Hello friends, I V F medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Sai medicals Madurai. I V F medicines வந்து பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து தருவாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இவங்ககிட்ட மெடிசன்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கொரியர் மூலிமா உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக்கையும் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இந்த சைடில் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக் செவனில் வந்து பேபி வந்து எப்படி இருப்பாங்க, பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து எப்படி இருக்கும், மதருக்கு வந்து என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், மதர் என்ன சாப்பிட்லாம் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வீக் செவனில் வந்து இருக்காங்க. ஒன் தேர்ட் ஆஃப் இன்ச்சில் வந்து இருப்பாங்க. ஒரு ப்ளூபெர்ரி சைஸில் வந்து உங்கள் பேபி வந்து இருப்பாங்க. பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா eyes, ears, nostrils, tongue, jaw இது எல்லாமே வந்து டெவலப் ஆகிட்ருக்கும். பேபியோட லிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வாரம் ஃபார்ம் ஆகிட்ருக்கும். பேபியோட எக்ஸ்டர்னல் இயர்ஸ் அண்ட் இன்டர்னல் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேபியோட பிரெயின் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து டெவலப் ஆகிட்ருக்கும். அதில் நியூ பிரெயின் செல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். பேபியோட permanent set of kidney, bladder இது எல்லாமே ஃபார்ம் ஆகியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஃபங்க்ஷன் ஆகவும் ஸ்டார்ட் ஆகிருக்கும். பேபியோட லிவர் வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிருக்கும். அதில் ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து ப்ரொடக்ஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். பேபியோட ஹார்ம்ஸ், லெக்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் பேபியோட அந்த ஃபிங்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக க்ரோ ஆக ஸ்டார்ட் ஆகிடும். பேபியோட அம்பிளிக்கல் கார்டு வந்து ஃபார்ம் ஆகியிருக்கும். அதை வந்து நம்மளால் பார்க்கவும் முடியும். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா பேபியோட பேடில்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கும். பேபியோட போன் மேரோ வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் பேபியோட brain, kidney, liver, bone marrow, umbilical cord, eyes, lips, nose, tongue, ear, legs இது எல்லாமே இந்த வாரம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். வீக் செவனில் வந்து பேபிக்கு எல்லாமே ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா பேபியோட க்ரௌன் டு ரம்ப் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சிஆர்எல்னு சொல்லக்கூடிய பேபியோட அந்த அளவு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன் டு தேர்ட்டீன் எம்எம் வந்து உங்கள் பேபியோட சைஸ் வந்து இருப்பாங்க. மதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி வாமிட்டிங் வந்து இருக்கும், நாசியா ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். எப்போல்லாம் ப்ரஷ் பண்ண போகிறாங்களோ அப்போல்லாம் வந்து நாசியா ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து வரும். ஒரு சிலருக்கு வாமிட்டிங் வரதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் மதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
Leg and back pain வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே அவங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து இருக்கும். எப்போவுமே மதர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகவே அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. வீக் செவன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் அவிக்ஷன், ஃபுட் கிரேவிங்ஸ் வந்து மதருக்கு வந்து இருக்கும். மதர் வந்து என்ன மாதிரிலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் காய்கறிகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, சொரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா காய்கறிகளும் சாப்பிட்லாம். வெண்டைக்காய், இது எல்லாமே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் வந்து கோவா, ஆப்பிள், ஆரஞ்சு, மோசம்பி, கிவி, இது எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். கீரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீக்லி ஃபோர் டைம்ஸ் வந்து கீரை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து ப்ரெக்னன்சி டைமில் நீங்கள் வந்து கீரை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன மாதிரி கீரை எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலக்கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், வெந்தயக்கீரை வந்து எடுத்துக்கலாம், சிறுகீரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா அர்லி ப்ரெக்னன்சி டைமில் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. மதர் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு three to four litres water வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தினமும் குடிக்கணும். வீக் செவனில் வந்து பேபி எப்படி இருப்பாங்க அப்படின்றது பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மதருக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்னு பார்த்தோம். மதர் என்ன சாப்பிட்லாம் அப்படின்றத பார்த்தோம். மதர் வந்து ஆல்ரெடி வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டை வந்து நீங்கள் வந்து இந்த வீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணணும். டில் த்ரீ மந்த் வரைக்குமே நீங்கள் வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டை கண்டினியூ பண்ணணும். ஹோப் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. வீக் செவனில் வந்து பேபி எப்படி இருந்தாங்க அப்படின்றத பார்த்துட்டோம். வீக் எயிட்டில் வந்து பேபி எப்படி இருப்பாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.